வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, நாம் தொடர்ந்து மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் ஆசையுடனும் குரு மானசீகமான குருவின் ஆசையுடன் தேடல்கள் பகுதியில் உண்மைகளும் ஜோதிடமும் விஞ்ஞானமும் பகுதியில் நாம் கடந்த பதிவுகளில் சரம் சரம் உபயம் பற்றி பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் இந்த பகுதியில் நாம் ச ச உபய ராசிகளுடைய ஏழாம் அதிபதி புதனும் குருவும் உடைய பாதகாதிபதியாக வருவதை நாம் பார்த்து பார்த்தோம். அந்த வகையில் இந்த நான்கு கார்னர்கள் என்று இருக்கக்கூடிய உபயராசிகள் ஒன்றுக்கு ஒன்று குருவும் புதனுமே அங்கம் வகித்து அதனுடைய பாதகத்தை ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவதை பார்த்தோம். தொடர்ந்து இந்த பகுதியில் சரம் சிரம உபயத்தில் பாதகாதிபதி என்று பதினொன்றாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஏழாம் அதிபதி பார்க்கும் அதே வேளையில் மாரகாதிபதி என்ற ஒரு பகுதியையும் நாம் பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் உபயலக்கணங்கள் பலன்கள் குருவும் புதனும் நிறைவான ப பலன்களை எங்கிருந்த போதிலும் தருவதில்லை என்ற ஒரு பகுதியை நாம் பார்த்தோம். அந்த வரிசையில் இந்த உபய லக்கணங்கள் ஆனது, இந்த நான்கு உபய லக்கணமானது குரு புதனுடைய வீடுகள் சரலக்கணங்களுக்கு விரையாதிபதியாக, அதாவது பன்னெண்டாம் பாவம் அதிபதியாக வருவது நாம் இங்கே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது உள்ளது. பகை என்ற ஒரு பட்டியல் இல்லாமல் பாதகாதிபதி மாரகாதிபதி என்ற ஒரு நிலைமைக்கு அடுத்தபடியாக இந்த விரையாதிபதி என்ற ஒரு பகுதியை நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயமும் ஏற்படுகிறது என்பது இந்த உபயலக்கணங்கள் சரலக்கணங்களுக்கு விரை விரையாதிபதியாகவும் அதே சமயத்தில் சிறலக்கணங்களுக்கு சரலக்கணங்கள் விரையாதிபதியாகவும் வருவதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இந்த ஜோதிட பலன்களில் பலர் பலவாறாக மூல நூல்கள் என பொருள் எடுத்து அனைவரும் பலன்கள் எடுத்து கூறிக்கொண்டுள்ளதும் பலர் பலவாரியாகவும் நட்சத்திரங்களை வைத்தும் கோச்சார பலன்களாகவும் ஸ்தான பலன்களாகவும் காலபுருஷ தத்துவப்படி என பலன்களாக பலர் அளித்து கொண்டுள்ள அதே வேளையில் இதனையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் ஆகிறது. சரலக்கணங்கள் அல்லது ராசிகள் மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த சர நான்கு சர ராசிகளுக்கு உபய லக்கணம் விரையாதிபதி குரு புதனாக அமைவது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது உள்ளது. எனவே குருவும் புதனும் நன்மை அளிக்குமா என்று ஒரு கேள்விக்குறியுடன் இன்றைய பகுதியை நாம் ஒரு சிந்தனை பகுதியாக தங்களுக்கு அளித்து கொண்டு உள்ளேன் அனுபவத்தில். எனவே ஒவ்வொரு சாணங்கள் பாவகங்கள் என எடுத்து தனித்தனியாக பார்க்கும் அதே வேளையில் உதாரண ஜாதகங்கள் மூலமாகவும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் இந்த உபய லக்கணம் நுடைய குருவும் புதனும் பற்றி கடந்த பதிவில் பார்த்து அதன் தொடர்ச்சியாக விரயாதிபதியாகவும் அமைகிறார்கள் இந்த குருவும் புதனும் என்ற ஒரு பதிவினை தங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐம்பது ஆண்டுகால தேடல்களில் எம்முள் எழுந்த பிரபஞ்சத்தின் பூமியின் ஒரு புள்ளியிலிருந்து சூரியனையும் சந்திரனையும் நோக்கும் அதே வேளையில் பூமியின் மிக அருகாமையில் உள்ள சந்திரன் மூலமாகவும் செவ்வாய் மூலமாகவும் நமக்கு மற்ற கிரகங்களினுடைய ஒளி கிடைக்கப்பெற்று அதனுடைய காலமும் தூரமும் இடையில் ஏற்படக்கூடிய அதன் இடர்பாடுகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டி இருப்பது என்பது நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டி உள்ளது. இது ஒரு புதுமையான முயற்சி என்று அனைவரும் நினைத்தாலும் இந்த ஒரு கேள்வி சிந்தனை விழிப்புணர்ச்சி எழத்தான் செய்கிறது. எவரையும் குறை கூறவோ எதனையும் குறைவாக மதிப்பிட்டோ இந்த பதிவு அல்ல. எனவே இந்த சந்திரன் துணைக்கோளான பூமியின் துணைக்கோளான சந்திரன் மூலமாகவே நாம் அனைத்து பலன்களையும் நாம் பெற்றுக்கொண்டு உள்ளோம் என்ற உண்மையையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இதில் பூமியினுடைய சுழற்சியில் தட்சிணாயனம், உத்தராயணம் மற்றும் கால பருவ மாற்றங்களாலும் பூமியின் மூன்றில் நான்கு பங்கு நீர், பஞ்சபூத தத்துவங்களில் நீர், நிலம் இருபத்தஞ்சி சதவீதம் மட்டுமே என்றும், நீராயிருப்பது நிலமாகவும் நிலமாயிருப்பது நீராகவும், நீருக்கு அடியில் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாமும் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் உள்ளோம். எனவே சந்திரனுடைய இயக்கத்தினால் நாம் ஏற்படும் பூமியில் ஏற்படும் வேறுபாடுகளை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. கடல் நீர் உள்வாங்குவதும் கடலுக்கு அடியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும். எனவே இந்த சந்திரனுடைய ஒளி சிதறல்கள் பூமியில் படுவதனால் பஞ்சபூதங்களும் பாதிப்புக்கு உள்ளாகுவது என்ற உண்மையை நாம் ஒத்துக்கொண்டு அதனையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டாயத்தில் உள்ளோம் என்று எமது பட்டறிவில் பட்ட ஒரு விஷயங்களை தங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நானறியேன். எனவே மூல நூல்களில் நமக்கு முன்னோர்கள் விட்டு சென்றதை பலர் பலவாறாக பொருள் எடுத்துக்கொண்டு நம்மிடம் ஜோதிடம் விஞ்ஞானத்தையும் நம்மிடம் வழங்கி கொண்டு உள்ளார்கள் என்ற உண்மையில் எம்முடைய விளக்கங்களும் ஒரு பகுதியாக உங்களுக்கு நன்மை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுடன் நான் வலம் வந்து கொண்டு உள்ளேன் என்ற உண்மையையும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பயனடைய வேண்டும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்களும் உடைய பயனடைய எமது பதிவுகள் மிக உபயோகமாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவினுடைய நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து எல்லா நலமும் வளமும் பெற உங்களை வாழ்த்தி இந்த நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல சூரியனையும் சந்திரனையும் நவக்கோள்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி உங்களை உன்னுடைய வாழ்த்து வாழ்த்தி விடைபெற்று இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். பயனடையுங்கள். உங்களுடைய அபிப்பிராயங்களை எமது பதிவுகளில் உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரியப்படுத்தவும் என கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். இருந்த போதிலும் இந்த பிரபஞ்ச நவ கோள்கள் பயணங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான, அதாவது அதனுடைய நவக்கோள்களுடைய பயணங்களில் அந்த இடம் மாறுதலை வைத்து பலன்கள் கூறுவது வரவேற்புக்கு உள்ளதாகவும் கோச்சாரமே பிரதானமும் பிரதானமாக அமைகிறது என்ற உண்மை அனைத்து இடங்களிலும் பிறக்கும்போதும் ஸ்தானங்களும் திசைகளும் சந்திரன் என்ற இடமும் சூரியன் என்ற இடமும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டி உள்ளது. எனவே எந்த வகையிலும் கோச்சாரமே பிரதானமாக அமைகிறது என்று எமது அனுபவத்தையும் இங்கு பதிவிட கடமைப்பட்டுள்ளேன். கோச்சாரமே பிறந்த லக்கணத்தையும் தசையையும் மற்றும் ராசியையும் நிர்ணயம் செய்யும் பொழுது அன்றைய நிகழ்வில் கிரகங்கள் நின்ற இடத்தின் கோச்சாரமே முன்னி முன்னிறு முன்னிலைப்படுத்தி முன்னிறுத்தி எடுக்கிறோம் என்ற உண்மையை உங்களுக்கு இந்த பகுதியில் மேலும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே இந்த பஞ்சபூதங்களும் பூமியின் சுழற்சியில் கோச்சாரம் என எடுத்துக்கொண்டால் அந்தந்த நவக்கோள்கள் எந்த பிரபஞ்சத்தில் எந்த நட்சத்திரம் அல்லது எந்த பகுதியில் வலம் வருகிறது என்பது முக்கியமாகிறது. நன்றி, வணக்கம். தொடரும்.